வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இயல் 1ல் உள்ள அறிவின் திறவுகோல் அப்படிங்கிற உரைநடையை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இன்னைக்கு பார்த்தது அறிவின் திறவுகோல் பாடத்தை பார்த்தோம்னு சொன்னேன் இல்லையா? போன பாடத்தில் வந்து எதனாலே எதனாலே அப்படிங்கிறதுனால நிறைய வந்து ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிறக்கூடிய வினாக்கள் தான் வந்து அதில் கேட்டிருந்தோம். அதோடைய தொடர்ச்சியாக தான் திறவுகோல், அறிவின் திறவுகோல். திறவுகோல் அப்படிங்கிறது சாவியை வந்து குறிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம பாடத்துடைய தலைப்பாக கொடுத்துருக்காங்க. திறவுகோல் அப்படிங்கும்போது பார்த்தோம்னா ஒரு பூட்டும் சாவியும் திறக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அதாவது நம்மளுடைய சாவி மூளையை வந்து அறிவியல் அப்படிங்கிற சாவியை வச்சு திறந்தாதான் பல சிந்தனைகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பல ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு சில வினாக்கள் நம்மளுக்கு வந்து கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். பல சிந்தனைகள் வந்து அப்போ தான் நமக்கு வந்து தோன்றும். நம்ம கேள்வி கேட்காம இருந்தால் சிந்தனைகள் வந்து நமக்கு தெரியாது, அறிவியலும் வளர்றதுக்கு காரணமாக இருக்காது அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் சொல்கிறாங்க. இப்போ வந்து பறவைகள் வந்து பறக்கிற போது விமானங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். பறவைகள் வந்து எப்படி பறக்குது அப்படிங்கும்போது அதோடைய எலும்பு ரெக்கையிலையும் வந்து பார்த்தோம்னா காற்று பை வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எளிதாக பறக்குது. இதனால் விமானத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆனால் ரைட் சகோதரர்கள் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காலையில் பார்த்தோம்னா சூரியனும் இரவில் வந்து பார்த்தோம்னா சந்திரனும் நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து காலையில் இருக்கக்கூடிய சூரியனும் இரவில் இருக்க சந்திரனும் எப்படி தோன்றுது, எப்படி மறையுதுங்கிறது வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் வந்து இது வந்து ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி சிந்திக்க தொடங்கும்போது தான் பல அறிவியலாளர்களும் வளர்றதுக்கு காரணமாக இருந்துச்சு. அதை பற்றி தான் இப்போ இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். அறிவியல் சிந்தனையாளர்களை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். அதாவது அறிவியல் சிந்தனையாளர்கள் வந்து தன்னுடைய அறிவின் கண்டுபிடிக்கப்பட்டதுனால பல அறிஞர்கள் வந்து உருவானாங்க. பல அறிஞர்கள் உருவானதுனால பல விதமான பொருட்களும் நம்ம பயன்படுத்துவதற்கு வந்து காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நிறைய நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதாவது வந்து mixie, grinder, washing machine, bike இதெல்லாம் வந்து வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அறிவியல் அறிஞர்களுடைய சிந்தனை வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதனால தான் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பொருட்களை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பாடத்தில் வந்துட்டு பார்த்தோம்னா ஆப்பிளை கண்டார் ஆற்றலை தந்தார் அப்படிங்கிற ஒரு மாதிரி தலைப்பு நம்ம கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ஆப்பிள் மரம்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பழங்கள் மரத்தில் போய் உட்காந்தோம்னா பழம் விழுந்துன்னா என்ன செய்வோம், நம்ம ஓடி போய் எடுத்து அதை சாப்பிடுவோம். ஆனால் அந்த சிறுவன் மட்டும் என்ன பண்ணார், ஆனால் அந்த சிறுவன் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பழம் எப்படி விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் வீட்டில் இருக்க தோட்டத்தில் உட்காந்து பார்த்துட்டு சிந்திச்சிட்டு இருக்காரு. அப்படி மாதிரி சிந்திக்கும் போது தான் அது மூலமாக உருவானவர் தான் சர் ஐசக் நியூட்டன் அப்படிங்கிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பூமிக்கும் ஈர்ப்பு விசை உண்டு அப்படிங்கிற உண்மையை வந்து உலகுக்கு வந்து உணர்த்தினார். என்ன அப்படின்னு சொன்னால், மரத்துலேருந்து பழங்கள் வந்து விழுவுறது இருக்கும்போது பூமியில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசையினால தான் விழுகுது, அதுதான் இதுக்கு வந்து முக்கிய காரணம் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சது தான் சர் ஐசக் நியூட்டன் அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தோம்னா வேடிக்கை பார்த்து வியக்க வைத்தனர். இப்போ பூங்கால வந்து ஒரு மருத்துவர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. அங்கே ரெண்டு சிறுவர்கள் வந்து சீசால இருந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அங்கே என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சீசால ஒரு சிறுவன் வந்து குண்டூசியால் ஒரு சைடு வந்து கிறுக்கிறான். இன்னொரு சிறு பையன் பக்கம் வந்து பார்த்தோம்னா காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கான். அதை பார்த்த உடனே அந்த மருத்துவருக்கு வந்து இதே நோயாளியுடைய ஞாபகம் வருது. உடனே என்ன பண்ணுறாருன்னா பேப்பரை வச்சு ஒரு இதை கருவியை வந்து கண்டுபிடிக்கிறார். அதுதான் என்னென்னா டெலஸ்கோப். அந்த மருத்துவர் யாருன்னு பார்த்தோம்னா இரானே லென்கா அப்படிங்கிறவர் தான் அதை வந்து கண்டுபிடிச்சார். இப்போ வந்து மார்பிளை வச்சு அதை வந்து காது மூலமாக வச்சோம்னா அவங்களுடைய மூச்சு வந்து கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீராவி இயந்திரம். இது என்னன்னு பார்த்தோம்னா ஒரு சிறுவன் வந்து 12 வயது சிறுவன் வந்து கிச்சனில் வந்து என்ன பண்ணான்னா தேநீர் தயாரிச்சிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தோம்னா அந்த தேநீர் குடுவையிலேருந்து புகை வந்து குப் குப்புன்னு குப் குப்புன்னு வெளியே வரதை கவனிக்கிறாரு. இது வெளியே வரும்போது வந்து பார்த்தோம்னா மூக்கு பகுதி வந்து மூடினா இந்த ஆவி வந்து வரவில்லை. சிறிது நேரத்தில் பார்த்தோம்னா திரும்ப வந்து ஆவி வந்து வந்துட்டுருக்கா. அதை வந்து கண்டுபிடிச்சது யாருன்னா இவர் ஸ்காட்லாந்து நாட்டில் ஜேம்ஸ் what அப்படிங்கிறவர். இவர் எதை வச்சு கண்டுபிடிச்சாருன்னா நீராவி இயந்திரத்தை கண்டுபிடிச்சதுக்கு காரணமாக இருந்தது. இப்போ அந்த சிறுவனுக்கு வந்து வியப்பு வந்து மேலிட்டது. உடனே நீராவியும் புகையும் தான் இது காரணம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண அந்த சிறுவன் நீராவி இன்ஜினை வந்து புகை வண்டிக்கு கண்டுபிடிச்சதுக்கு வந்து தூண்டியது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இவன் வந்து திரும்ப பார்த்த மாதிரி ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்த ஜேம்ஸ் what அப்படிங்கிறவர் தான் நீராவி இயந்திரம் கண்டுபிடிச்சார். அடுத்தது பார்த்தோம்னா நம்ம பார்த்தோம்னா இல்லையா, அதாவது வந்து ஹார்ட்டுக்கான, அதாவது இதயத்துக்கான இதை வந்து நம்ம நோயாளிகிட்ட வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்காக வந்து கண்டுபிடிச்சவர் யாருன்னா இரேன் லென்கா அப்படிங்கிறவர். இவர் கண்டுபிடிச்சது வந்து டெலஸ்கோப்பை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அதே மாதிரி நம்ம பார்த்தது வந்து முதல்ல நீராவி இயந்திரம், அடுத்தது பார்த்தோம்னா டெலஸ்கோப். இப்போ அடுத்தது முதல்ல பார்த்தது பார்த்தோம்னா ஆற்றலை தந்த ஆப்பிள். அதாவது வந்து ஆப்பிளை பார்த்தோன்னே நமக்கு வந்து எல்லாருமே ஆசையாக ஓடி போய் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் வந்து இவன் இந்த சிறுவன் மட்டும் என்ன பண்ணுறாரு, தான் வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த ஆப்பிள் எப்படி விழுந்தது, காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கிற மாதிரியும், அதனால வந்து என்ன பண்ணுறாருன்னா அவருடைய பிறந்த நாள் அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த ஆப்பிளை வந்து சந்தோஷமாக வந்து எடுத்து சாப்பிடாம இதற்கான ஒரு புதிய இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாரு. அதை வந்து புவியீர்ப்பு விசை வந்து பின்னால் வந்து உலகம் புகழ்பெற்ற சர் ஐஸ் நியூட்டன் அப்படிங்கிறது உலகுக்கு உணர்த்திய அறிவியல் அறிஞர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல விதமான அறிவியல் அறிஞர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா சிந்தனையை வந்து எழுப்புனதுக்கு காரணமாக இருந்துச்சு. அறிவு என்னும் கருவி தொடங்கிய நாள் மனிதனுக்கு அச்சம் மிகுந்ததாகவே இருந்திருக்கும். தன் அறிவியலை கொண்டு அவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். காலையில் ஒளி வீசிக்கொண்டிருந்த கதிரவன், முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, கதிரவனும் சந்திரனும் மறைகிறதும் திரும்ப வர்றதையும் தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. எப்படி இருளாக இருக்கக்கூடியதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பறவைகள் வந்து பறக்கிறதுக்கான காரணத்தையும் நம்ம பார்த்தோம். இதை வந்து யார் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா ரைட் சகோதரர்கள் வந்து கண்டுபிடிச்சாங்க. முன்னாடி நம்ம சொன்ன மாதிரியே வந்து அதை வந்து கதிரவனை ஆனால் சூரியன், அடுத்தது வந்து சந்திரனையும் கண்டுபிடிச்சாரு. இதுதான் நமக்கு வந்து இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த வகுப்பில் அடுத்த இதை பார்க்கலாம்.